I B C Tamil சொந்தங்களுக்கு மீண்டும் வணக்கம். நாங்கள் குறிப்பாக ரீஷாவினுடைய முல்லையில இருக்கிறோம். முல்லையில உணவு திருவிழா ஆரம்பமாக இருக்கிறது. பாரம்பரியமான உணவுகளை நீங்கள் ரீஷாவினுடைய முல்லைக்கு வருகை தந்தால் சுவைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் ஒவ்வொருவரும் உணவு என்ற விடயத்திலே நிறைய மாற்றங்களுக்கு உள்ளாகி இருக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த பாரம்பரியமான உணவுகளை காண்பதே கொஞ்சம் அரிதாக இருக்கிறது. நாங்கள் இந்த நிலையில ரீஷாவினுடைய முல்லைக்கு வாங்க. ரீஷாவினுடைய இந்த உணவு திருவிழாவிலே முல்லையிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளில் விசேடமாக எட்டு வகையான புட்டுக்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்ளலாம். பனங்காய் புட்டு, குரக்கன் புட்டு, ஒடியல் புட்டு, கோதுமை மா புட்டு, கீரை புட்டு, அதே போல இன்னும் ஏராளமான புட்டு வகைகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் தோசை தொடங்கி இன்னும் நெய் தோசையில இருந்து இட்லி வரைக்கும் எங்களுடைய பாரம்பரியமான உணவுகள். அதே நேரத்தில் நீங்க இங்கே வருகை தந்தீங்களாக இருந்தால் சம்பல் அம்மியில் எப்படி அரைக்கிறது, எங்களுடைய முன்னோர்கள் எப்படியாக இந்த உணவுகளை எல்லாம் தயாரித்தார்கள் என்பதை கூட நீங்கள் நேரடியாக காணக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளையும் அழைத்து வாருங்கள். ஒரு காலம் இருந்தது எங்களிடம் அம்மியிலே அரைத்து சாப்பிட்ட அந்த காலப்பகுதி இருந்தது. இப்போது மாற்றங்கள் கண்டிருந்தாலும் அந்த பழைய விடயங்களை எங்களுடைய பிள்ளைகளுக்கு காட்ட விரும்ப வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொருவருக்குமாக இந்த தருணத்தினை விகேயினுடைய ரீச்சா உங்களுக்காக காத்திருக்கிறது. வருகை தாருங்கள். தமிழர் தாயக பகுதியினுடைய முதன்மையான சுற்றுலா தலமாக இருக்கக்கூடிய ரீச்சாவினுடைய மாபெரும் உணவு திருவிழா அக்ஷய பாத்திரம் இன்றைய நாள் இரண்டாவது நாளாக ஆரம்பமாக இருக்கின்றது.
வணக்கம். இன்றைய நாளிலே ரீச்சாவிலே கூழ் மட்டுமல்ல பல உணவுகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய பொறுப்பாக கூழ் என்று காய்ச்சி வழங்குகிறோம். இந்த கூழை பொறுத்தளவிலே எங்களுடைய தமிழர்களுடைய கலாச்சாரத்திலே கூடி கூழ் குடிப்போம் என்று சொல்வார்கள். அதாவது கூடியிருந்து கூழ் குடித்து மகிழ்ச்சி கொண்டாடுற ஒரு தருணம் எங்களுடைய பண்பாட்டில் இருந்திருக்கு. அது மட்டுமல்ல, கூழுக்குள்ளே கிட்டத்தட்ட நாங்கள் இருபத்தஞ்சி முப்பது வகையான பொருட்களை சேர்ப்போம். அது எல்லாமே உடம்புக்கு பலமான சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நண்டு, இறால், கணவாய், ஒடியல் மா, பிலாக்கொட்டை, மரவள்ளி கிழங்கு, உள்ளி, இப்படி பல பொருட்களை நாங்கள் கூழுக்கு சேர்ப்போம். இதெல்லாம் எங்களோட உடம்புக்கு ஒரு சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அது மட்டுமில்லை, ஒடியல் மா வந்து மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் ஒடியல் மா வந்து எங்களுடைய மூதாதையர்கள் ஒடியல் புட்டை வச்சு சாப்பிட்டு நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறோம். அப்போ இப்போ நாங்கள் அப்படி சாப்பிட்றதில்லை. கடைகளில் பிச்சை அது இதுன்னு சாப்பிட்டு முப்பது நாற்பது வயசுலேயே மரணத்தை சம்பிக்கிறார்கள். ஆனால் இந்த கூழ் மிக முக்கியமானது ஒன்று. அது இந்த ரீச்சாவிலே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் என்னுடைய இல்லத்திலே இந்த கூழை காய்ச்சி கொடுப்பது வழமை. அதன் அடிப்படையிலே இந்த நிறுவனர் பாஸ்கரன் அவர்கள் என்னை அழைத்து இந்த கூழை காய்ச்சும்படி கேட்டிருந்தார். இன்று இந்த கூழை நான் காய்ச்சி இன்று இரண்டாவது நாளாக வழங்கி கொண்டிருக்கின்றேன். நன்றி.
நிச்சயமாக கூழ் என்று சொன்னாலே ஒரு சந்தோஷம். அதே மாதிரி நாங்கள் எல்லோருமே கூடி கூ- கூழ் குடிப்போம். தமிழர்களுடைய பாரம்பரியத்தில் இந்த ஆடி மாதத்திற்கு அதிலேயும் சிறப்பாக கூழுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் ரீச்சாவினுடைய கூழ் இன்னும் விசேஷமானது, வந்து குடிச்சு பாருங்க.
ரிக்ஷாவை பற்றி நல்லா கேள்விப்பட்டிருக்கிறேன், பாஸ்கரனை பற்றியும் தெரியும். அதனபடியால் நான் இந்த ஐபிசி லண்டன்லேயே நான் கன தடவை சென்றிருக்கிறேன். இது நல்ல விஷயம். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களின் வளர்ச்சிக்கு நல்ல விஷயம். அது மீண்டும் மீண்டும் இப்படியான ஆட்கள் வந்து முதலிட்டு இப்படியான ஒரு திரு திருவிழாக்களை செய்கிறது வந்து இது தனியாக ஃபுட்டு, இது சாப்பாட்டு திருவிழா இல்லை, இது எங்களோட கலாச்சாரத்தை கொண்டு வர்றது. அந்த வகையில் பாஸ்கரன் செய்கிறது வந்து பெருமை படக்கூடிய விஷயம். இது உலகம் பூராகவும் அவர் நல்ல நல்ல மனிதனாக போற்றுவார்கள், போற்றி கொண்டிருப்பார்கள். நல்ல முயற்சி நல்லதாக நடக்கட்டும். தொடர்ந்து நீங்கள் இப்படியான விஷயங்கள் செய்கிறது எங்களை வரவேற்கக்கூடிய விஷயம். நன்றி.
நன்றி.
இன்னொரு இடத்துல இன்னும் விதமான சாப்பாடுகள் இருக்கிறது. என்ன இருக்குன்னு சொல்லி வணக்கம் அண்ணா.
அஹ் வணக்கம். நம்மளோட ரீச்சால வந்து இன்னைக்கு கல் இருக்குது ஸ்பெஷலாக. உடன் கல், அதாவது பனைமரத்துலேருந்து உடன் எடுத்த கல் இருக்குது. அதோட வந்து அஹ், பொரிச்ச மீன் இருக்குது. அடுத்தது அஹ், நம்மளோட மரவள்ளி கிழங்கு அவிச்சிருக்காங்க.
மரவள்ளிக்கிழங்கு,
தேங்காய் சொட்டு இருக்குது. இது வந்து கூழோடு சாப்பிட்றதுக்கு. இது எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வரும். நம்முடைய தமிழருடைய டேஸ்ட் அண்டு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல டேஸ்ட் ஒன்று வரும்.
அதாவது உடனே பனைமரத்துல இருந்து இருக்கிற கல்லு இங்க விற்பனைக்கு இருக்கு, சாப்பிட குடிக்கக்கூடியதா இருக்கும். சொல்லுங்க.
ஓ அது அதாவது அஹ் இந்த கல் வந்து எப்பயுமே அஹ் ஒரு பனை மரத்துக்குள்ள இருந்து குடிச்சா தான் ஒரு டேஸ்ட் ஒன்று வரும். அது மாதிரி தான் இந்த பனை மரத்தை வச்சுருக்கோம். பனை மரத்துக்கு பக்கத்துல நின்று குடிச்சு, பக்கத்தில் கூழ் குடிச்சு என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி ஒன்று வச்சுருக்கோம்.
சரி, நன்றி. நிச்சயமாக ரீச்சாக்கு வரக்கூடியவர்கள் முல்லையில் இருக்கக்கூடிய இந்த கள் வழங்கக்கூடிய இடத்துக்கு வருகை தந்தால் நீங்கள் பனைமரத்துக்கு கீழ இருந்தே கள் குடிக்கக்கூடியதா இருக்கும்.
சொல்லி வேலை இல்லை, அந்த மாதிரி இருக்குது. நல்லா நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குது.
இப்போ இன்னும் நிறைய சாப்பாடு இருக்குது. அங்கே புட்டு இருக்குது, இடியப்பம், தோசை எல்லாமே இருக்குது. இப்போ ரீச்சாக்கில் வந்திருக்கிறீங்க, ரீச்சா எப்படி இருக்குது?
நாங்கள் நினைச்சதையும் விட நல்லா இருக்குது. ஒரு ஆச்சரியப்படுற மாதிரி இருக்குது. இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கல. இவ்வளவு பார்க்கக்கூடியதாக இருக்குது, இவ்வளோ டெவலப்பாக இருக்கும்னு நினைக்கல. ரீச்சாக சும்மா நினச்சி வந்தோம். பார்த்தா நேரத்துக்கு வந்து இப்போ பின்னே தான் வந்து சேர்ந்தோம். ஆனால் நேரத்துக்கு வந்திருக்கலாம் போல இருக்குது.
விகையினுடைய சிந்தனையில் வடக்கினுடைய மிக பிரதானமான ஒரு சுற்றுலாத்தலமாக மாறிக்கொண்டிருக்கிறது ரீச்சா. ரீச்சாவில் இருக்கக்கூடிய நிறைய விடயங்கள், எங்களுக்கு தேவையான விடயங்கள், நாங்கள் கடந்து வந்த பாதையில நாங்கள் மறந்து போன விஷயங்கள் எல்லாம் ரீச்சாவில் இருக்குது. இப்படியான இந்த விஷயம் ஏற்பாடு செய்யப்பட்டது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? குறிப்பா எங்களுக்கு உணவுல ஒரு தன்னிறைவுன்றது நாங்கள் காலங்காலமா பேசி வர விஷயம். இன்றைக்கு ரீச்சாவில இருந்து தமிழர் தாயத்துக்கு தேவையான நிறைய பொருட்கள் போய்கொண்டிருக்கு அந்த மக்களுக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு நல்ல விஷயம்தான் நினைக்கிறேன். ம மக்கள் வந்து இதில் சந்தோஷமாக, இவ்வளோ கஷ்டம் கவலைகள் துன்பங்கள் இருந்தாலும் இங்கே வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ம் சந்தோஷமாக.
ஆஹ் இங்க வரக்கூடிய மக்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அதாவது ரீச்சா மகிழ்ச்சியினுடைய உச்சம் என்று சொல்லுவாங்க.
ஓ, அப்படி தான் நான் சொல்லுவேன். எல்லாருக்கும் போய் பாருங்கன்னு சொல்லுவோம். நாங்கள் இன்னொரு வாரத்துக்கு ஆவலோட இருக்கிறோம். கண்டிப்பாக இன்றைக்கி பின்னேரம் தான் வந்து நாங்கள் மன்னார்லேருந்து வந்திருக்கிறோம். ஆனால் இன்னொரு தரம் சந்தர்ப்பம் கிடைச்சா நாங்கள் காலையிலே வருவோம்னு இருக்கிறோம்.
நிச்சயமா அது பிரதானமாக இந்த உணவு திருவிழாவுக்காக வந்திருக்கிறீங்க. காலை வேளையில வந்தீங்கன்னு சொன்னா ரீச்சாவினுடைய எல்லா பாகங்களையும் இருக்கக்கூடிய எல்லா விதமான விடயங்களையும் பார்க்கலாம். ஆஹ் சந்தோஷமாமா, நன்றி.
இப்படி ஒரு விஷயம், ஒரு நல்ல ஐடியா ஒன்று இப்படி செய்கிறது உண்மையாகவே மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு களிப்பை கொடுக்குது, ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. ஒரு இப்படி ஒரு சந்தர்ப்பம் வேறு இடத்துலயே நான் பார்க்கல இந்த வயசு அனுபவத்தில்.
நிச்சயமாக BaskaranKandaiah அவர்களுடைய திட்டம் இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது அல்லது இவ்வளவு பேரை சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எங்களிடம் ஏராளமான புலம்பெயர் முதலீட்டாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் இப்படியான நகர்வுகளை மேற்கொண்டால் எங்களுக்கான சாத்தியப்பாடுகள் நிறைய இருக்கும் இல்லையா?
உண்மையாகவே வெளிநாட்டில் எத்தனையோ பேர் இப்படி இதை விட இதை விட பணக்காரர்கள் செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த அந்த காசை என்ன செய்கிறன்ற ஒரு ஒரு திட்டம் இல்லாதால அதை முடக்கி வச்சு கொண்டே இருக்கணும். இதே மாதிரி ஒரு சி திட்டங்களை அபிவிருத்திகளை செய்யும் போது நாட்டுக்கும் பிரயோசனமாக இருக்கும், எங்களோட தமிழினத்துக்கும் ஒரு பெருமையாக இருக்கும். அதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
நன்றி அண்ணா. நிச்சயமாக இன்னும் ஒரு விடயத்தை கேட்க வேண்டும். இந்த உணவு தன்னிறைவு என்ற விடயத்தை காலங்காலமா நாங்க பேசி வாரோம். இன்றைக்கு ரீச்சா அந்த இடத்தை பூர்த்தி செய்து கொண்டிருக்கு. இதை எப்படி நினைக்கிறீங்க? அதாவது வடக்குக்கு தேவையான உணவுகளினுடைய தேவைகளை ரீச்சா இப்போது பூர்த்தி செய்கிறது. நாங்கள் இவ்வளவு காலமும் தெற்கிலிருந்து எதிர்பார்த்திருந்த நிறைய விஷயங்களை இன்றைக்கு ரீச்சா மட்டுப்படுத்தக்கூடியதா இருக்குது. என்ன நினைக்கிறீங்க?
இப்போ என்ன இதுன்னு சொன்னால், இந்த உணவை விட எங்களோட பாரம்பரியம் வந்து இந்த உணவு பாரம்பரியங்கள் வந்து இழந்து போய் கொண்டிருந்த காலகட்டம் தான் வந்து கொண்டிருந்தது. பாரம்பரியமான அந்த பாளைகளில் வச்சு குடிக்கிறது, கல் குடிக்கிறது, அந்த பாரம்பரியங்கள் எல்லாம் இழந்து போய். ஆனால் இப்போ இந்த ரீச்சா வந்து அந்த பாரம்பரியங்களை புதுப்பிக்கிற மாதிரி இருக்குது. எங்களோட தமிழினத்தின் பாரம்பரியங்கள் புதுப்பிக்கப்பட்டு ஒரு எங்களோட இனத்தின் ஒரு பெரும் பெரு பெருந்தன்மையை வெளி வெளிப்படுத்துகிற ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு வந்தோம். உணவுன்றது எல்லா இடத்துலையும் நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். நாங்கள் காசு இருக்குது, எந்த இடத்துலையும் நாங்கள் யூஎஸ் ஹோட்டல்லையும் போய் சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் இப்படியான உணவை நான் யூஎஸ் ஹோட்டலில் போயோ இல்லாட்டி ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடலாம். இது வந்து எங்களோட பாரம்பரியத்தை எங்களை புதுப்பிக்கிறபடியாக எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. அதான்.
எப்படி இருக்கு நீங்க இங்க பாக்குற சாப்பாடு, உங்களோட பாரம்பரியம், பண்பாட்டு அம்சங்களை எல்லாம் பற்றி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எங்களோட அம்மாட அம்மம்மா சுட்டு தந்த அப்பம் மாதிரி இருக்குது எங்களுக்கு. இவ்வளோ காலம் சாப்பிடாம இப்போ வந்து பார்த்துட்டு அதான் நினைச்சேன், எங்களோட அம்மம்மாக்கள் சுடுற மாதிரி இருக்குது இதை பார்க்க. பழைய காலத்து அதில் இடியப்பம் சாப்பிட போனோம். அதில் அந்த உரலில் இடித்து சம்பல் இடிக்கிறதெல்லாம் அந்த பழைய காலத்து ஞாபகங்களை திருப்பி பார்க்குறோம். விட்டதை மறந்து போயிட்டோமோ.
நாங்க அதை எல்லாமே மறந்து போயிட்டோம் இல்லையா?
உரலில் சம்பல் இடிக்கிறேன்டா இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாது அது என்னென்னு இடிக்கிறது, எப்படி சம்பல். மற்றது அந்த ஆட்டுக்கல்லில் ஆட்டி கொண்டு இருந்தது அதையும் பார்த்து நாங்கள் அதுவும் உண்மையாகவே நல்லா இருந்தது. மிக்சியில் அடித்து தோசை சுட்டதும் ஆட்டுக்கல்லில் ஆட்டி தோசை சுட்டதும் நல்லாவே இருக்குது. உண்மையாகவே பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இழந்ததை திருப்பி எடுத்த மாதிரி இருக்குது.
என்ன சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது?
ரெண்டு சாப்பாடும் நல்லா இருந்தது.
இங்க இருக்கிற மாதிரி இந்த அடுப்பு, மண் பாத்திரங்கள் எல்லாம் உங்களோட வீட்டுல பாத்திருக்கீங்களா?
இல்லை.
இல்ல.
நாங்கள் நெய்தல் கூடத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கான விள- விளையாட்டு காட்சி கூடங்களோடு இணைந்திருக்கிறோம். இப்படியே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. அதே நேரத்துல அமுத குளிர்ச்சி என்று சொல்லக்கூடிய அஹ், வரவேற்கின்ற பானங்கள் வழங்குகின்ற இடத்துல இருக்கிறோம். இங்க ஒரு அண்ணா இருக்கிறார். வணக்கம் அண்ணா,
ஹாய், வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்கள்?
நல்ல சுகம்.
எங்க இருந்து வாரீங்க?
நாங்கள் இன்றைக்கு நல்லூர் அடியிலேருந்து வாரோம்.
நல்லூர் அடியில இருந்து உணவு திருவிழாவுக்காக இயக்கச்சிக்கு வந்திருக்கிறாங்க ரீச்சாவுக்கு. ஆஹ் எப்படி இருக்கு அண்ணா Reecha?
மிக பிரம்மாண்டமான அமைப்பில் இன்றைக்கு ஒரு வட மாகாணத்தில் மிக புரட்சிகரமாக செய்யப்பட்டிருக்கு. ஆஹ் பார்க்க மிகவும் சந்தோஷமாகவும் அழகாகவும் இருக்குது. பெருமுயற்சின்னு தான் சொல்ல வேணும்.
நிச்சயமாக, அதாவது நாங்கள் நிறைய இடத்துக்கு போயிருப்பீங்க நீங்க. ரீச்சாக்கு வந்திருக்கிற நேரம் அந்த இடங்கள்ல இருந்து Reecha அப்படி வித்தியாசப்படுது?
இது இந்த இலங்கையிலேயே ஒரு வாய் திறந்து சொல்ல இயலாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமான முறையில் தனி மனித முயற்சியோடு செய்யப்பட்டிருக்கு. மிக ஆளுமை மிக்க கவர்ச்சிகரமான வடிவமைப்போட எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்க்க மிக ஆசையாகவும் அழகாகவும் இருக்குது.
சரி, குறிப்பா இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது அஹ், ரீச்சாவினுடைய உணவு திருவிழாவுக்காக. அஹ், பாரம்பரிய உணவுகளை சுவைச்சிட்டு வந்திருப்பீங்க நம்புறேன். அஹ், சரி, என்னதான் சாப்பிட
இனித்தான் சாப்பிட போகிறோம் இனித்தான் சாப்பிட போகிறோம். இப்போ குளிர் பானத்தை தொடங்கியிருக்கு, அப்படியே தொடங்கி சாப்பிட்டு வருவோம்.
ஒரு ஆசிரியரா இங்க நீங்க பார்க்குற இந்த பாரம்பரிய பண்பாட்டு அம்சங்கள், பாரம்பரிய உணவுகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னண்டா அங்கே வந்து எல்லாம் நின்று அடுப்பில் சமைச்சதால கால் முழங்கால் வருத்தங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து நிலத்தில் இருந்து சமைக்கிற பாரம்பரியத்தை அவை பார்த்து முந்தின நாட்களுக்கு இப்படி வருத்தங்கள் எல்லாம் இல்லை. அவர்கள் வந்து இங்கே இப்படி பார்த்தா இந்த வருத்தம் எல்லாம் குறையும் என்று நான் நினைக்கிறேன்.
ஆக நீங்க இந்த ரீச்சாவினுடைய இந்த உணவு திருவிழாவை மிகவும் மகிழ்ச்சியாக.
ஓ நிறைய நிறைய நான் ஸ்கூலுக்கு போய் எல்லாம் நிறைய சொல்லணும் இருக்கிறேன். வேற இந்த பாரம்பரிய உணவு அவைக்கு தெரியும். இந்த இதில் சாப்பிட்றது மாதிரி அப்படி இருந்தது இதான்றது அப்பங்கள் அதிலெல்லாம் சும்மா அங்கே பீஸா அதுன்னு தான் சாப்பிட்றவ. இங்கே வந்து இந்த இந்த பாரம்பரிய உணவு மிக மிக திறமையாக இருக்கு.
யாரோட வந்தீங்க?
அம்மாவோட, அப்பாவோட, சித்தியோட, தாத்தாவோட, அம்மம்மாவோட.
இங்க வந்து என்னென்ன சாப்பிட்டீங்க?
இட்லி சாப்பிட்டேன்.
நல்லா இருந்ததா? இந்த டான்ஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
எங்க இருந்து வாரீங்க?
பட்டுவாங்க பட்டுவாங்க.
எங்க என்னத்துக்கு வந்தீங்க இங்க? சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கா?
ஆ ஆ ஆ
நல்லா இருக்கா? திருப்பியும் இங்க வருவீங்களா? உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா?
ஆ
என்ன சாப்பிட்டீங்க இங்க? இங்க வந்து ஒண்ணுமே சாப்பிடலையா?
ஈயப்பா
இடியப்பம் சாப்பிட்டீங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
இடியும்.
அப்படியாக இருக்கக்கூடியது த்ரீ சிக்ஸ்டி என்று சொல்லக்கூடிய, அதாவது முன்னூற்று அறுபது பாகைகளில் சுற்று சுழலக்கூடிய இந்த வளையம். இதில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கலாம். அப்படி அவங்கள வச்சு கொண்டு முன்னூற்று அறுபது பாகையில சுழலக்கூடிய இந்த வளையத்தினுடைய ஒரு களியாட்ட நிகழ்வை தான் கண்டு கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக ரீச்சாவுக்கு வரக்கூடிய உறவுகள் இங்கே வருகை தாருங்கள். புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்தந்த விடயங்களை எல்லாம் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு தருணத்தை உருவாக்குவது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே இருக்கக்கூடியவர்கள் அனுபவிக்கக்கூடிய மிக முன்னுதாரணமான விடயங்களாகவும் இது காணப்படுகிறது. உங்களுடைய குழந்தைகளை அழைத்து வாருங்கள் ரீச்சாவுக்கு. ரீச்சாவினுடைய நெய்தல் கூடத்திலே சிறுவர்களுக்கான தீம் பார்க் இருக்கிறது, அதாவது விளையாட்டு திடல். இங்கே சகல விதமான அந்த உணர்வுகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மறக்காமல் ரீச்சாவுக்கு வரக்கூடிய எல்லாருமே இங்க வந்து பாருங்க.